அதிமுக பாஜக கூட்டணி அமைத்துள்ளன இது அனைவருக்குமே தெரிந்த ஒன்றுதான் ஆனால் ஒரு முக்கியமான உண்மையை நாம் மறந்துவிடக் கூடாது இல்லாமல் இந்த கூட்டணி இல்லை எந்த கூட்டணி அமைந்தாலும் வெற்றி என்பது சாத்தியம் இல்லாத ஒன்று இரட்டை தலைமையில் கடந்த சட்டமன்ற தேர்தலை அதிமுக சந்தித்த போது முப்பத்தி மூன்று சதவீத வாக்கினை பெற்று வெறும் மூன்று சதவீத வாக்கு வித்தியாசத்தில் திமுகவிடம் தோல்வியை கண்டது எடப்பாடியின் அரசியல் சூழ்ச்சியாலும் சுயநலத்தாலும் ஐயா ஓ பி எஸ் அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்டார் இதன் விளைவாக கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் எடப்பாடி தலைமையில் அதிமுக வெறும் இருபத்தி ஒரு வாக்கினை மட்டுமே பெற்றது இல்லாமல் அதிமுகவின் வாக்கு சதவீதம் பதிமூன்று சதவீதம் வீழ்ச்சி அடைந்துள்ளது குறிப்பாக தென் தமிழகத்தில் அதிமுக வரலாறு காணாத படுதோல்வியை சந்தித்து வாக்குகளை இழந்து பல தொகுதிகளில் மூன்றாம் இடத்திற்கு தள்ளப்பட்டது எடப்பாடி தலைமையில் அதிமுக தொடர் தோல்வியை மட்டும்தான் சந்தித்து வருகிறது மூன்று முறை தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்ற ஐயா ஓ பி எஸ் தமிழ்நாட்டு அசைக்க முடியாத செல்வாக்கு கொண்டவர் இந்த பகுதிகளில் வாக்கு வங்கியை ஒருங்கிணைக்க ஐயா ஓபிஎஸ் ஒருவரால் மட்டுமே முடியும் திமுகவை எதிர்க்க நினைப்பவர்கள் ஒன்று அறிந்து கொள்ளுங்கள் ஐயா ஓபி இல்லாமல் எந்த கூட்டணி அமைத்தாலும் எப்படிப்பட்ட கூட்டணி அமைத்தாலும் திமுகவை தோற்கடிக்க முடியாது இரண்டாயிரத்தி சட்டமன்ற தேர்தலில் திமுகவை வீழ்த்த வேண்டுமெனில் ஒரே வழி எங்கள் ஐயா ஓபிஎஸ் தான் ஐயாவை புறக்கணிப்பது தோல்விக்கு சமம் தவிர்க்க முடியாத தலைவன் ஓபிஎஸ் உடன் ஒன்றிணைவோம் திமுகவை தோற்கடிப்போம் We'll